நிறைய பேருக்கு வெளிநாடுக்கு செல்லணும்னு ஒரு ஆசை, வெளிநாட்டில் நல்ல வேலை கிடைக்கணும்னு ஒரு ஆசை. இது போல இருக்கிறவங்கள அடிக்கடி தாரா தாரா தாரான்னு சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு வாழ்க்கையிலே இந்த வெளிநாட்டு விசா, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், பிஆர் எடுக்கணும், அங்கேயே நல்ல ஒரு வகையிலே வாழ்க்கையிலே நிலை பெற வேண்டும் என்பவர்களுக்கெல்லாம் நடந்து
கண்டிப்பா இப்ப எல்லாருமே நோட் பண்ணுவாங்க. சோ ராமருடைய அக்கா பேரு தாரா.
தாரா. அவதான் நீல சரஸ்வதி. அவரது கணவர் தான் ரிஷ்யசிருங்க மகரிஷி.
ஓ.
அதனால தான் சிருங்கேரி, சிருங்கபுரம் என்றெல்லாம் உண்டு. பெங்களூர்லேயே வெளிநாட்டு பணம் எத்தனை இருக்கு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு இருக்கு. ஏன் என்று சொன்னால் தாராதேவியின் அருள் பெற்ற இடம் அந்த கர்நாடகால தான். அப்போ இந்த தாரா என்பவள் ராமர் கேட்கிறார், அக்கா உனக்கு ஏதாவது நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், இந்த அவதாரத்துல என் வாழ்க்கை நிலையில என் போராட்டங்களே சென்று விட்டது, உனக்கு ஏதாவது செய்யணும் போது தாரா சொல்றா, இல்லப்பா எனக்கு மக்களுடைய நலன் போதும், வேற எதுவுமே தேவையில்லை, நீ நல்லாட்சி நடத்து, மக்களுக்கு உன்னால் ஆன உதவிகளை செய் என்று விடுகிறார்.